சரி, இப்போ நம்ம கணபதி ஹோமம் பண்ணும் பொழுது கும்ப பூஜை அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம பார்த்துருப்போம். வீட்டுல புதுசா வீடு கட்டுறாங்க அப்படின்னா கணபதி ஹோமம் பண்ணுவாங்க, அப்ப கும்ப பூஜை அப்படின்ற ஒரு விஷயம் பண்ணுவாங்க. இதை வந்து நம்ம தினசரி வாழ்க்கையில பண்ணலாமா? கும்ப பூஜையை தினசரி வாழ்க்கையில நம்ம பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன சார் கிடைக்கும்?
இப்போ திருச்செந்தூர்ல வரக்கூடிய ஒன்னாம் தேதி வருது. ஏ ஒன்னாம் தேதி ஆரம்பிச்சு ஏழாம் தேதி நமக்கு வந்து கும்பாபிஷேகம். இப்போ கும்பாபிஷேகம்னு சொன்னா கும்ப அபிஷேகம்னு பேர். இந்த கும்பத்துக்கு அவ்வளோ விசேஷங்கள் உண்டு. நிறைய நார்த் இந்தியாவில் கும்ப விவாஹ் அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டில் புண்ணியாஜனம் பண்ணும்போது என்ன பண்ணுவோம், கும்பத்தை வச்சு அதில் உள்ள ஜலத்தை விட்டு அதில் மேலே மாவளையை வச்சு அதுக்கப்புறம் ஒரு தேங்காவை வச்சு அதுக்கு ஒரு புஷ்பத்தை போட்டு அர்ச்சனை பண்ணுவாங்க.
ம்.
இப்போ நான் சொன்ன மந்திரம் கும்ப பூஜை, அதுக்கு பேர் வருண பூஜைன்னு பேர். முன்னாடி அம்பாளுடைய முகத்தை வச்சு பண்ற வழக்கங்கள் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கு. தை வெள்ளியில பண்ணுவாங்க. தை வெள்ளியில அம்பாளை வச்சு அம்பாள் முகம். இன்னும் ஏன் கீழே வந்து ஒரு வாழை இலை, அதுக்கு மேலே நெல், திருப்பியும் வாழை இலை, அதுக்கு மேலே பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அரிசி, வாழை இலை, அதுக்கு மேலே கும்பம் வைக்கிற வழக்கங்கள் அப்படிங்கிறது இருக்கு. இன்னும் சில வ வழக்க முறைகள் இருக்கு. நவ தானியங்களை வச்சு அதுக்கு மேலே வாழை இலையை போட்டு திருப்பியும் கும்பம் வைப்பாங்க. நெல்லுங்கிறது ரொம்ப பிரதானம்.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடர் Mahesh Iyar அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவங்க கிட்ட பேசிடலாம். நமஸ்காரம் சார்.
நமஸ்தே.
சார், இப்போ நம்ம கணபதி ஹோமம் பண்ணும் பொழுது கும்ப பூஜை அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம பார்த்துருப்போம். வீட்டுல புதுசா வீடு கட்டுறாங்க அப்படின்னா கணபதி ஹோமம் பண்ணுவாங்க, அப்ப கும்ப பூஜை அப்படின்ற ஒரு விஷயம் பண்ணுவாங்க. இதை வந்து நம்ம தினசரி வாழ்க்கையில பண்ணலாமா? கும்ப பூஜையை தினசரி வாழ்க்கையில நம்ம பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன சார் கிடைக்கும்?
கும்பம், கும்பத்தை என்னென்ன சொல்லுவோம்? கலசம்னு சொல்லுவோமா?
ம்.
அப்போது மந்திரத்தில் இருக்கு, கலசஸ் முகே விஷ்ணு கண்டே ருத்ர சமாச்சுத மூலே தத்த ஸ்திதோ பிரம்மா மத்திய மாத்ருகர்ணா குஷோது சாகரா சர்வே சப்தத்வீபே வசுந்தரா ரிக்வேத யஜுர்வேத சாமவேத அதர்வன. அப்படி இந்த கும்பத்தில் என்னென்ன நம்ம பண்ணுறோம் அப்படின்னா, கங்கேச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதா சிந்து காவேரி ஜலேஸ்மின் சன்னித்தும் குருங்கிறாங்க. அதாவது நம்ம மந்திரத்தினுடைய சக்தியை கும்பத்தில் ஏற்ற முடியும்.
ம்.
அதனால தான் கோயிலில் மேலே கோபுர கலசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கலசத்தை என்ன பண்ணுவாங்க, ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை அபிஷேகம் பண்ணுவாங்க. அதுக்கு கும்பாபிஷேகம்னு பேர். இப்போது திருச்செந்தூரில் வரக்கூடிய ஒன்றாம் தேதி வருது. ஏ ஒன்றாம் தேதி ஆரம்பித்து ஏழாம் தேதி நமக்கு வந்து கும்பாபிஷேகம். இப்போ கும்பாபிஷேகம்னு சொன்னால் கும்ப அபிஷேகம்னு பேர். இந்த கும்பத்துக்கு அவ்வளோ விசேஷங்கள் உண்டு. நிறைய நார்த் இந்தியாவில் கும்ப விவாஹ் அப்படின்னு சொல்லுவாங்க. கும்ப விவாகம்னா என்ன அப்படின்னா, திரையம்பகேஸ்வரர் கோயிலில் கூட இது இருக்குது. நிறைய கோயில்களில் இது ரொம்ப விசேஷமாக இது பண்ணுவாங்க.
அதை அதாவது உங்க ஜோதிட பிரகாரம் விவாக தோஷம் அப்படின்னு ஒன்று இருந்ததுன்னா, இந்த விவாக தோஷத்துக்கு என்ன பண்ணுன்னா, ரொம்ப அழகா அந்த கும்பத்தை வைத்து நம்ம வந்து பிராயச்சித்தம் பண்ணா ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. வீட்டுல புண்ணியாக வாஜனம்னு சொல்லுவாங்க, புண்ணிய தீர்த்த ஆவாஜனம்னு பேருமா. வீட்டில் புண்ணியாஜனம் பண்ணும்போது என்ன பண்ணுவோம், கும்பத்தை வச்சு அதில் உள்ள ஜலத்தை விட்டு அதில் மேலே மாவளையை வச்சு அதுக்கப்புறம் ஒரு தேங்காவை வச்சு அதுக்கு ஒரு புஷ்பத்தை போட்டு அர்ச்சனை பண்ணுவாங்க.
ம்.
இப்போ நான் சொன்ன மந்திரம் கும்ப பூஜை, அதுக்கு பேர் வருண பூஜைன்னு பேர். அதாவது வருண தீர்த்தம்னு சொல்லுவாங்க. எந்தெந்த இடத்துல சுவாமியை வந்து ஐக்கியமாயிருக்கார் அப்படின்னா, இந்த உலகத்துல முதல்ல பஞ்சபூதத்துல ஐக்கியமாயிருக்கார். என்னென்ன பஞ்சபூதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நீர், அடுத்து நெருப்பு, அடுத்து காற்று, அடுத்தது நிலம், அடுத்தது ஆகாயம். நம்ம எங்க உட்காந்து பூஜை பண்றோம்? நிலத்துல உட்காந்து பூஜை பண்றோம். அடுத்தது நீர். நீரை எப்படி பூஜை பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்ணியை அந்த கலசத்துல வச்சு ஆராதனை பண்றோம். அடுத்தது பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னா காற்று. நம்ம சொல்லக்கூடிய மந்திரம் காற்றுல நம்ம இங்கே உட்கார முடியாது, நீங்களும் உட்கார முடியாது, நானும் உட்கார முடியாது. புவி ஈர்ப்பு விசை நமக்கு ரொம்ப முக்கியம். அப்போ காற்றுல மந்திரம் நான் சொல்றதை நீங்க கேட்கணும்னா காற்றுங்கிறது ரொம்ப தேவை. மூணாவது காற்று. அடுத்தது பார்த்துட்டீங்கன்னு சொன்னா நெருப்பு. நெருப்பு நம்ம எப்படி உபயோகப்படுறோம்? அக்னி மேலே புரோகிதம். அக்னியில தான் நம்ம புரோகிதம் பண்றோம் இல்லையா? அப்போ அக்னி நமக்கு தேவைப்படுறது. நம்ம எதை போட்டாலும் மேல் நோக்கி போகக்கூடிய ஒரு சக்தி அதில் இருக்கு. மற்ற நீர்லேருந்து எதில் போட்டாலும் அது அப்படியே இருக்கும். ஆனால் அக்னியில போட்டால் பொசுக்கி கொடுத்துரும், அது தன்னுடைய இயல்புக்கு அது கொண்டு வந்துடும். அப்போ அக்னியில அந்த ஆகர்ஷண விதி அப்படிங்கிறது இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆகாயம். நம்ம எல்லாத்தையும் பண்ணால் டக் டக்குன்னு நம்ம ஒன்று பண்ணுவோம், எல்லாம் கடவுள் பார்த்துப்பாரு அப்படின்னு டக்குன்னு மேலே கும்பிடும்.
மேல.
சுற்றிலும் சாமி வச்சிருப்போம், சுற்றிலும் எல்லாரும் வச்சிருப்போம், எல்லாம் மேலே கடவுள் பார்த்துப்போம். அப்போ மேலே கடவுள் பார்த்துப்போங்க நம்ம நம்புறோம். ஏன்னா அப்போ கடவுள் எங்க இருக்காரு, எனக்கு மேலே என்னை பார்த்துன்னு இருக்காருங்கிறதுல நம்ம வந்து நம்புறோம். இப்போ இந்த பஞ்சபூதங்கள்ல தான் இறைவன் வாழ்றார் அப்படிங்கிறதுல சித்தர்கள்ல இருந்து ஞானிகள்ல இருந்து எல்லாரும் ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். இந்த பஞ்சபூதத்துல நீங்க எதையுமே ஐக்கியம் பண்ணலாம். அதாவது பஞ்சபூதத்துல எதையுமே நீங்க வந்து அதுல அடக்கலாம். அப்போ இறைவனுடைய அந்த இறைவன் அடக்க முடியாது, இறைவனுடைய சக்தி துளிகளை அதுல கொண்டு வரலாம். வீட்டுல கலசம் வச்சு நம்ம பூஜை பண்ணினோம் அப்படின்னு சொன்னா நீங்க கலசம் எல்லா தெய்வத்துக்கும் வைக்கலாம், மகாகணபதியா ஆராதிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா மகாவிஷ்ணுவா அதை வைக்கலாம். அடுத்தது பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னா அதுல பரமேஸ்வர பூஜை பண்ணலாம். அப்படி பூஜை பண்ணி அப்படி வீட்டுல அந்த தண்ணியை புரோக்ஷணம் பண்றது ரொம்பவுமே அற்புதமான பலன்களை கொடுக்கும். வீட்டுல கலசம் வச்சு வழிபடுறது ஆடிக்கு ஆடியில பார்த்துட்டீங்கன்னா பெண்கள் ஆடி வெள்ளிக்கிழமை பண்ணுவாங்க.
ம்.
கலசம் வச்சு முன்னாடி அம்பாளுடைய முகத்தை வச்சு பண்ற வழக்கங்கள் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கு. தை வெள்ளியில பண்ணுவாங்க. தை வெள்ளியில அம்பாளை வச்சு அம்பாள் முகம். இன்னும் ஏன் நவராத்திரி எப்போ பண்ணுவாங்க? நவராத்திரி அப்போ எல்லா படிகளும் இருக்கும். ஆனா அம்பா பூஜை பண்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கலசம் வச்சு கலசத்துல அம்பாளை பூஜை வந்து பண்ணுவாங்க. இப்படி ஒவ்வொரு விசேஷங்கள்லையும் பண்ணக்கூடிய முறைகள்ல கலச பூஜை அப்படிங்கிறது இருக்கு. நம்ம பிறந்ததுல இருந்து நம்ம கடைசி இது வரைக்கும், கடைசியில பார்த்தீங்கன்னா ஒரு சட்டியை வச்சு ஒரு அடி அடிச்சு அந்த சட்டியை வச்சு தான் மூணு தடவை சுத்துவாங்க.
ஆமா.
தர்ப்பணத்துக்கும் மண் சட்டி வைக்கிற வழக்கங்கள் அப்படிங்கிறதுக்கு, கல்யாணத்துக்கும் மண் சட்டி வைக்கிற வழக்கங்கள் இருக்கு.
எல்லா இடங்கள்லையும் கலச பூஜை, வருண பூஜை அப்படிங்கிறது நம்மளுடைய முறைகள்ல இருக்கக்கூடிய வழக்கம்.
இப்ப கும்ப பூஜை அப்படின்னா என்ன அப்படின்னு ஒரு விஷயம் பதிவு பண்ணிருக்கீங்க. கும்ப பூஜையை வழிபடும் முறை எதுவும் இருக்கா?
கும்பம் பூஜைக்கு முறைகள் அப்படின்னா அப்போ என்ன பண்ணுவாங்கன்னு நான் சொல்கிறேன். கீழே வந்து ஒரு வாழை இலை, அதுக்கு மேலே நெல், திருப்பியும் வாழை இலை, அதுக்கு மேலே பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அரிசி, வாழை இலை, அதுக்கு மேலே கும்பம் வைக்கிற வழக்கங்கள் அப்படிங்கிறது இருக்குது. இன்னும் சில வ வழக்க முறைகள் இருக்குது. நவ தானியங்களை வச்சு அதுக்கு மேலே வாழை இலையை போட்டு திருப்பியும் கும்பம் வைப்பாங்க. நெல்லுங்கிறது ரொம்ப பிரதானம். அப்போ அப்போ வீட்டில் அரிசி, பச்சரிசியோ நெல்லோ இருந்ததுன்னா அதை வச்சு அதுக்கு மேலே வாழை இலையை போட்டு மேலே கும்பம் வச்சுக்கலாம். அப்படி கும்பம் வச்சுட்டு கும்பத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா மா இலை வைக்கிற வழக்கங்கள் இருக்குது. உள்ள ரெண்டே ரெண்டு பச்சைக்கல் புறம் போட்டுக்கோங்க. உள்ள முடிஞ்சால் ரெண்டு கிராம்பு போட்டுக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழத்தை உள்ளே போட்டுக்கலாம். போட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா அந்த கும்பத்தை வைத்து அதுக்கப்புறம் மேலே க தேங்காய், அந்த தேங்காயில் ஃபுல்லாக மஞ்சள் தடவியோ இல்லைன்னா சந்தனம் குங்குமம் வச்சோ நீங்கள் எப்படி அலங்காரம் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி அலங்காரம் பண்ணிக்கலாம். அப்படி வச்சு விட்டு அதில் ஃபஸ்ட்டு பிள்ளையார் ஃபஸ்ட்டு பிள்ளையார் எப்படி பூஜை பண்ணோம், மஞ்சளில் பிடிச்சி பிள்ளையாரை பூஜை பிள்ளையாரை பூஜை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் எந்த தெய்வம் உங்களுக்கு தேவை, எந்த தெய்வத்துக்காக வணங்கு அப்படின்னு நீங்கள் மனசில் நினச்சிட்டு இருப்பீர்கள். உதாரணத்துக்கு எனக்கு செல்வத்துக்கான மகாலட்சுமி, குபேரர் மகாலட்சுமி குபேரருக்காக வேணா செல்வத்தை உயர்த்தும். அடுத்தது பார்த்துட்டேன்னா நான் வந்து அம்பாளை பா நான் வந்து குலதெய்வத்தை வேண்டுறேன். அப்போ என்ன தெய்வமோ அந்த தெய்வத்தை அதில் ஆவாகனப்படுத்திடலாம். பண்ணி அதுக்கப்புறம் பூஜையை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வடக்கை பார்த்து கொஞ்சம் நெ நகர்த்தணும். தீபாராதனை நைவேத்தியம்லாம் முடிச்சா வடக்கை பார்த்து கொஞ்சம் நகர்த்தி அந்த தீர்த்தத்தை ஃபுல்லாக எடுத்து புரோக்ஷணம் பண்ணுறது ரொம்பவுமே விசேஷம். நான் இடையில இப்போ ஒரு மூணு நாலு நாளைக்கு முன்னாடி மலேசியாவில் ஒரு ஹோமம் பண்ணேன். அதில் கலசம் வச்சு தான் பூஜை பண்ணேன்.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பஞ்சகவ்யம் பூஜை ரொம்ப சிறப்பாக எடுத்து நம்ம வந்து பண்ணினோம். இன்னும் நிறைய இடங்கள்ல நூற்றி எட்டு கலசம் வச்சு பூஜை பண்ணுறதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்களே, அந்த மாதிரி ரொம்ப விசேஷமெல்லாம் இருந்துட்டு இருக்குமா.
இப்ப கும்ப பூஜை பண்றோம் சார், அதை வந்து நம்ம அந்த தண்ணியை நம்ம எங்க ஊத்துறது? முடிச்சதுக்கு அப்புறமா எடுத்து அப்படியே வேஸ்ட் பண்றது நல்லதா, இல்ல வேற ஏதாவது அதை உபயோகப்படுத்துறது நல்லதா?
இப்போது ஹோமங்கள்ல எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கோலம் போட்டு உட்கார வச்சு மேலே ஜலத்தை விடுவாங்க. மேலே வந்து அந்த தீர்த்தத்தை வந்து மேலே விடுவாங்க. அந்த ஃபுல்லாக அந்த தீர்த்தத்தை வந்து மேலே விடுவாங்க. அப்படி சில பேருக்கு இப்போ முடியாது இப்போ அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணுவாங்க, அதை வச்சுட்டு போயிடுவாங்க. புரோக்ஷணம் பண்ணுவாங்க. புரோக்ஷணம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதை தீர்த்தமாக கொடுப்பாங்க. தீர்த்தமாக குடிச்சு அடுத்த நாள் குளிச்சதுக்கப்புறம் அடுத்த நாள் குளிச்சதுக்கப்புறம் கடைசியாக அந்த தீர்த்தத்தை விட்டுக்க சொல்லுவாங்க. கடைசியாக அந்த தீர்த்தத்தை மேலே விட்டுக்க சொல்லுவாங்க. அதுவே ரொம்ப விசேஷம். அந்த குளியல் அந்த அந்த ஹோமம் பண்ண தீர்த்தத்தை உடம்புல பட்டாலே பயங்கரமான வித்தியாசம் தெரியும். நீங்க எப்படி இந்த தண்ணிக்குள்ள போச்சுன்னா மேலே பார்த்துட்டீங்கன்னா சூடா இருக்கும், கீழே ஜிலு ஜிலுன்னு இருக்கும். அதே மாதிரி மேலே ஜிலு ஜிலுன்னு இருக்கும், கீழே சூடா இருக்குங்கிற மாதிரி நீங்க கலசத்துல அதுல பார்க்க முடியும். நான் ஒவ்வொரு கலசத்துல ஒவ்வொரு உணர்வுகளை பார்த்துருக்கேன். ரொம்ப அதிசயமான, இது வரைக்கும் எந்த யூடியூப்லையும் நான் சொன்னதில்லை. ஹோமம் பண்ணதுக்கப்புறம் அந்த ஜலத்தை அபிஷேகம் பண்ணும்பொழுது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. எப்படி ராமேஸ்வரத்துல ஒவ்வொரு கிணறுலையும் ஒவ்வொரு வித்தியாசம் தெரியுமோ ஒவ்வொரு கலசத்துலையும் நீங்க முருகப்பெருமான ஆவாகனம் பண்ண கலசத்துல வேற விதமா அந்த தண்ணி அந்த அந்த எனர்ஜி இருக்கிறத பார்க்க முடியும். அதே மாதிரி அம்பாளை ஆவாகனம் பண்ணதுல ஒரு வேற எனர்ஜி இருக்கும். பிள்ளையாரை ஆவாகனம் பண்ணி அந்த தண்ணி ஊற்றும் போது வேற விதமான எனர்ஜி இருந்துட்டு இருக்கும். தண்ணியிலேயே வித்தியாசம் நம்மளுக்கு அந்த டெம்பரேச்சரும் அந்த தண்ணியிலேயே தொட்டு பார்க்கும்போது ஒரு வித்தியாசம் வந்து நமக்கு தெரியும். இது நிறைய கோயில் அர்ச்சகரும் கோயில்ல பூஜை பண்றோம் சிவாச்சாரியார்களுக்கும் நான் சொல்ற விஷயம் ஆமான்னு சொல்லி தலையாட்டுவாங்க. ஏன்னா இது அனுபவபூர்வமா உண்மை. ஆனா யாருமே வெளியில படுத்திருக்க மாட்டாங்க, வெளியில சொல்லியிருக்க மாட்டாங்க. இதுதான் இந்த கலச பூஜையில இருக்கக்கூடிய அவ்வளவு விசேஷம். ஒரு உதாரணம் நான் சொல்றேன். ஒரு இடத்துக்கு வாஸ்து பார்க்க போயிருக்கேன். வாஸ்து பார்க்க போன உடனே நான் வெளி உள்ள வரேன். வந்த உடனே சார் வாங்க சார்னு சொல்றாங்க. வீட்டில் எல்லாரும் வரவேற்கிறாங்க. வீட்டுக்குள்ள கதவை திறந்த உடனே பார்த்தீங்கன்னா கும்பம் வச்சிருக்காங்க, கலசம். நான் வந்து டிவியில சொன்ன அந்த விஷயம் தான், யூடியூப்ல சொன்ன அந்த விஷயம் தான் பண்ணியிருக்காங்க. வீடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நான் சொன்னது அத்தனையுமே வாஸ்துவாக அவங்க பண்ணியிருக்காங்க. இப்போ நான் ஒன்று ஒரு ஒரு விஷயத்த சொல்றேன்னா அப்படியே அவங்க வச்சிருப்பாங்க. அப்போ அவங்க என்கிட்ட சொன்னது, சார் இந்த வீடு புதுசாக கட்டணும் சார் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமா, புதுசாக கட்டியிருக்கோம் சார், இதில் தான் வாஸ்து குறை இருக்கா பாருங்க சார். நாங்கள் வாஸ்து நல்லாதாம்மா இருக்கு, எல்லாமே எல்லாமே நீங்கள் டிவியில் சொல்லி தான் பண்ணேன் சார். இந்த வீடு எப்படி தெரியுமா சார் வந்தது? நாங்கள் எப்படிமா வந்ததுன்னு கேட்டபோது, நான் கலச பூஜை பண்ணி தான் சார் அந்த வீடே வாங்கினேன். நான் வந்து அதில் வந்து வீடு வேணும்னு சொல்லிட்டு மகாலட்சுமி பூஜையும் அதே மாதிரி செவ்வாய் பூஜை, செவ்வாய்க்கு உண்டான இதையும் வச்சு நான் ரெகுலராக வழிபட்டுட்டே இருப்பேன் சார். உண்மையாகவே எங்களுக்கு வீடெல்லாம் சொந்த வீடெல்லாம் எங்களை பார்த்து கிண்டல் பண்ணி கேலி பண்ணவங்க நிறையா இருந்துட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் வாழ்க்கையில கீ கீழே விழுந்துருவாங்கன்னு சொன்னவங்க நிறைய பேர் இருக்காங்க. இன்னைக்கு பெருமையோட அந்த வீடை வந்து இது பண்ணியிருக்கேன். ஏன் என்னோட அக்கா தங்கச்சியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களோட அவங்களோட லைஃப்லாம் நல்லா இருக்கு, யாருமே நான் கண்டுக்கல. எல்லாரும் பார்த்த அட்வைஸ், டெய்லி அட்வைஸ் அட்வைஸ்ன்னு சொன்னாலே எனக்கு அப்படியே கண்ணில் தண்ணி வந்துடும். பட் இன்னைக்கு நான் வந்து சொந்த வீட்டில் இருக்கேன், ரொம்ப சந்தோஷம் சார். உண்மையை சொல்லப்போனால் உங்களை வாஸ்து பார்க்க வரல சொல்ல, நீங்கள் வந்தோம் வரணும்னு தான் நாங்கள் வாஸ்து பார்க்கறதுக்கே சொன்னோம் சார். நாங்கள் கடைசியில் அந்த வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அவங்கள பார்த்து சின்ன சின்ன மூணு நாலு விஷயம் மட்டும் சொல்லி கொடுத்தேன். இதெல்லாம் வந்து இருந்துட்டு இருக்கு. இதெல்லாம் கலச பூஜையில் அவ்வளோ விஷயம் சக்ஸஸ் ஆகும், அவ்வளோ விஷயம் வந்து வெற்றி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி ஒரு குலதெய்வம் தெரியல ஒருத்தருக்கு, அவங்களுக்கு நான் வந்து வெளிநாட்டுக்கு போயிருந்தேன். அவங்க குலதெய்வம் அவங்களுக்கு தெரியல. நான் சொன்ன ஒரே ஒரு கலசம் வைங்க, டெய்லி பிள்ளையார வேண்டிட்டு ஓம் கம் கணபதே நமக ஓம் குலதெய்வத்தாய நமகன்னு சொல்லி வேண்டிக்கோங்கன்னு சொன்னேன். வேண்டிட்டு ரெண்டு நைவேத்தியம் பண்ணி ஒரு தீபாரணை இதை மட்டும் பாருங்க. பதிமூணு நாள் உங்களுக்கு குலதெய்வம் தெரிஞ்சா உண்டு, தெரியலன்னா அந்த கலசத்தை இனிமேல் வைக்காதீங்க அப்படி சொல்லிட்டேன். அவங்க வந்து என்ன பண்றாங்க, மூணு நாலாவது நாள் பண்றாங்க. வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வராங்க. கெஸ்ட் வந்து அவர் ஃப்ரெண்டோட வர்றாரு. ஃப்ரெண்டோட வந்தோடனே பேசிப்பாங்கல்ல, நீங்க எங்க எந்த ஊரு எந்த ஊர், நான் சொல்றது வெளிநாட்டுல இருக்காங்க. அப்போ நீங்க எந்த ஊரு, நான் அப்போ அவங்க வந்து அவங்க சொல்றாங்க, என்னோட பூர்வீகமெல்லாம் இந்த ஊரு, என்னோட பூர்வீகமும் அந்த ஊரு தான் அப்படிங்கிறாங்க. அப்போ நீங்க யார் சொந்தம், நான் யார் சொந்தம்னா இவங்க எல்லாமே அப்பாவளி சொந்தங்கள்.
ஓகே.
அவங்க தாத்தாக்கு தாத்தா அப்பாவளி சொந்தங்கள்.
ம்.
ஆமா, அப்போ உங்களுக்கு குலதெய்வம் இதுதானேன்னு இவங்க சொல்றாங்க. இவருக்கு அப்படியே கண்ணில் கிடு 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 கிடுன்னு தண்ணி வருது. ஒரே நிமிஷம் இருங்கன்னு சொல்லிட்டு அப்படியே எனக்கு ஃபோன் போடுறாரு. அப்படியே ஃபோன் போட்டு என்கிட்ட பேசுறாரு. நீங்க சொன்னது என் வாழ்க்கையே ஒரு பெரிய மாற்றம் கிடைச்சது.
என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தாங்க, பார்த்தா எங்கள் தாத்தா வழி சொந்தம் அவங்க, எங்கள் கிராமம், அவங்க வந்து கேரளாவில் இருந்திருக்காங்க, எங்கள் கிராமம். அந்த இப்போ எனக்கு குலதெய்வம் என்னன்னு தெரிஞ்சிருச்சு, நான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அவர் அந்த சந்தோஷத்தில் அப்படியே அழுகிறார். இது வந்து நடந்தது. ஸோ இந்த மாதிரி கலசா பூஜையில் மிராக்கிள், நிறைய மிராக்கிள் வந்து நடக்கும். நவராத்திரிக்கு படி வைக்க முடியல ஒரு அம்மாவால். ஒரு அந்த அம்மாவுக்கு ரொம்ப ஆசை, சார் வீட்டில் வந்து நவராத்திரி படிப்படியாக வைக்கணும், எல்லாத்து வீட்டுக்கு நான் வந்து சுமங்கலிக்கு என்னை கூப்பிடுவாங்க, நான் போவேன். எங்கள் வீட்டில் வந்து படி வைக்கிறதுக்கு இடம் இல்லை சார், ரெண்டு வீ ரெண்டே ரூம் தான் இருக்குது, யாராவது வீட்டுக்கு கூப்பிட்றதுனாலே ரொம்ப சங்கடமாக இருக்குது. நான் சொன்னேன், கவலைப்படாதம்மா, நீங்கள் வந்து இது பண்ணுங்க, இந்த மாதிரி கலசம் வச்சு மகாலட்சுமி அதில் ஆவாகனம் பண்ணி பண்ணுங்க, அம்பாளுக்கு இடம் கொடுங்க உங்கள் வீட்டில், உங்களுக்கு தானாக வீட்டுக்கு வீடு இடம் வந்துடும் அப்படின்னு சொன்னேன். அந்த அம்மா வந்து சரின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அவன் ஒன்றுமே வேண்டதில்லை, நான் வந்து நவராத்திரி வைக்கணும் எங்கள் வீட்டில், என் வீடு சௌரியமாக இருக்கணும், நீ தான் எனக்கு வேற எதுவுமே கேட்கல, நீ வந்து உட்காரது தான் கேட்குறேன்னு சொல்லிட்டு அந்த அம்மா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ணுறாங்க. இப்படி தொடர்ந்து எடுத்து பண்ணுறாங்க. அப்போது பையன் வந்து ஒரு நாள் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்துட்டு, அம்மா நமக்கு வந்து ஒரு இது பண்ணலான்ட்டு இருக்கேன், ஒரு லோன் எடுக்கலான்ட்டு இருக்கேன், வீடு வாங்கலான்ட்டு இருக்கேன். யாருமே சொல்லலை, பையன் வந்து சொல்கிறாரு. இந்த அம்மா நேராக போய் அந்த கலசத்துக்கு முன்னாடி ஒரு நமஸ்காரம் பண்ணிடுத்து, கலசத்துக்கு முன்னாடி ஒரு நமஸ்காரம் பண்ணிடுத்தாங்க. பையன் லோ வீடு வீடு எடுத்திருக்கா, ஒரு ஃப்ளாட்டில் வந்து வைக்கிறாங்க. அடுத்த வருஷமே அவங்க நவராத்திரி படி வச்சு கொ கொண்டாடுறாங்க. ஸோ எத்தனையோ மிராக்கள் வந்து இந்த கலச பூஜையில் இருந்திருக்கு அப்படிங்கன்னு சொல்லலாம்.
நிச்சயமா சார். கலச பூஜைனா என்ன, கலச பூஜை வழிபாட்டு முறைனா என்ன அப்படின்றது ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றிம்மா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.